ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம சாய் சத் சரிதம்ல 13வது அத்தியாயம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஷீரடியை பொறுத்த வரைக்கும் பலதரப்பட்ட பக்தர்கள் குவிகின்ற இடம் அப்படின்னே சொல்லலாம். எத்தனையோ கோரிக்கைகள், எத்தனையோ வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேற்றப்படுமா அப்படிங்கிற சந்தேகம் வரலாம். ஆனால் நிச்சயமாக பூர்த்தி செய்யப்படும் பாபாவின் கருணையால். அதுதானே நமக்கு தேவை. அதுக்காகத்தானே ஒரு இடத்தை நாடி போறோம். இங்க போனா நமக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும், அங்க போனா நமக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் கிடைக்கும், அதுக்கு தானே நாம போறோம். அதே போலதான் ஷீரடியும். ஷீரடி போனால் வாழ்க்கை சீராகும். இந்த மாதிரி எத்தனையோ பேர் பலன் கண்டவர்கள் இன்னமும் இருக்காங்க. இன்னமும் பாபாவினுடைய அற்புதங்கள் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. இதே போல பாபாவினுடைய தீவிர பக்தர், அவருக்கு ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனை. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய உடல்ல ஏகப்பட்ட வியாதிகள் அவருக்கு. நிறைய வைத்தியங்கள் பண்றார், நிறைய மாத்திரைகள் சாப்பிடுறார். அங்க ஒரு வைத்தியம், இங்க ஒரு வைத்தியம், இங்க போனால் சரியாயிடும், அங்க போனால் சரியாயிடும், அவ்வளோ வைத்தியம் பார்ப்பாரு. நியாயம் தானே? நாமளும் அப்படித்தானே பண்ணுவோம். ஏதாவது நம்ம உடம்புக்கு வந்துருச்சுன்னா ஒரு இடத்துல பார்ப்போம், ஒரு வாரம் 10 நாள் பார்ப்போம், சரியாகலைன்னா இன்னொரு டாக்டரை பார்க்கலாம் அப்படின்னு நினைப்போம்ல, இயற்கை தானே. அதே போலதான் அந்த பக்தரும் பல இடத்தில் வைத்தியம் பார்க்கிறாரு. ஆனா சரியாகல. ரொம்ப கவலை அவருக்கு. சரி, நிறைய மாத்திரைகள் சாப்பிட்டும் சரியாகல, மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு, ஷீரடிக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷீரடிக்கு போறாரு. அது அவருக்கு வழக்கமா போகிற இடம், புதுசு கிடையாது. அதனால அவருக்கு பெருசா எதுவும் வேண்டணும் அப்படின்னு தோணல. ஏன்னா பாபா இப்பதான் நமக்கு வந்து பாபாவை தினம்தோறும் நாம நினைக்கணும், தினம்தோறும் நாம வணங்கணும் அப்படின்னு நம்ம மைண்டுக்கு இப்பதான் தோணுது. ஆனா அப்பெல்லாம் வந்து பாபா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு உறுப்பினராகவே இருந்தார். ஒவ்வொரு குடும்பத்திலும் அவர் ஒரு உறுப்பினர். அந்த மாதிரி தான் பாபாவை அங்க பார்த்தாங்க. இப்பவும் நாம பார்க்கிறோம், ஆனா ரொம்ப தாமதமா பார்க்கிறோம். ஆனா அவங்க பாபா உயிரோட இருந்தப்பவே பாபாவினுடைய அற்புதங்களை அவங்க உணர்ந்திருந்தாங்க. அதனால அப்போ அவருக்கு பாபா கிட்ட கேட்கிறதுக்கு பெருசா எதுவும் கிடையாது, தன்னுடைய வியாதி குணமாகணும் அப்படிங்கிற எண்ணத்தை தவிர. அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் எது சாப்பிட்டாலுமே உடனே வாந்தி எடுத்துடுவாரு.
அதுவும் சாதாரண வாந்தி இல்லைங்க, ரத்தம் ரத்தமா வாந்தி எடுப்பார். அப்படி ஒரு வியாதி அவருக்கு. இந்த வியாதிக்கு ஏதேதோ மருந்து மாத்திரை வைத்தியமெல்லாம் பார்த்தாரு, எதுவும் சரி வரல. கடைசியா சரி இனி என்ன பண்றது, எல்லாம் இறைவன் விட்ட வழி அப்படின்னு நம்ம காலம் முடியறதுக்குள்ள கொஞ்ச நாள் பாபாவை பார்த்துட்டு அவரோட கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாமே அப்படிங்கிறதுக்காக அவர் ஷீரடிக்கு போறாரு. பாபாவுக்கு சொல்லணுமா என்ன? இவரை பார்த்த உடனே பாபாவுக்கு புரிஞ்சு போச்சு. ஏன்னா பாபாவை நாடி நாம போறோம் அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு அற்புதம் நடக்க போகுது, நமக்கு ஏதோ ஒண்ணு உணர்த்த போறார். அதுதான் நிதர்சன உண்மை. சும்மா டைம் பாஸ் பண்றதுக்காக போற இடம் கிடையாது பாபாவினுடைய ஆலயம். அங்க போனோம்னா நமக்கு ஏதோ ஒரு வகையில பாபா நமக்கு ஒரு அற்புதத்தை நடத்த போகிறார், இல்ல நமக்கு ஏதோ ஒரு நல்லதையோ கெட்டதையோ ஏதோ ஒண்ணு உணர்த்த போகிறார் அப்படிங்கிறதுக்காக தான் நாம அங்க போறோம். இதே போல அந்த பக்தரும் அவருடைய நோயினுடைய தன்மை அவருக்கு தாங்க முடியல, அந்த வலி அந்த ரணம் அவரால் தாங்கிக்க முடியல, அதனால கொஞ்சம் மாற்றம் தேவை அப்படிங்கிறதுக்காக பாபாவை பார்க்கிறதுக்கு போறார். பாபா எல்லாம் தெரிந்தவர், ஞானி இல்லையா? அதனால அவருக்கு இவர் ஏன் வந்தார், எதுக்கு வந்தார் அப்படின்னு எல்லாமே தெரியுது. ஆனா அவர் எதையுமே வந்து கேட்டுக்கல. ஒரு சில நாட்கள் அங்க தங்குகிறாரு. பாபா எப்பவும் போல தன்னுடைய பக்தர்களுக்கு அவருடைய உணவை சாப்பிடுவதற்காக பகிர்ந்து தருகிறார், உதி தருவார். சமயத்தில் அவருக்கு என்னென்ன தோணுதோ தண்ணி கொடுப்பார், டீ கொடுப்பார், என்னென்னலாம் தோணுதோ பாபா வந்து மற்றவங்களுக்கு தருவாங்க. ஆனால் யாருமே எதுவுமே இது ஏன் பாபா எனக்கு தர்றீங்க அப்படின்னு கேள்வியே கேட்க மாட்டாங்க. ஏன்னா பாபா கையில இருந்து ஒரு சின்ன துளி நமக்கு வந்தாலும் அவ்வளவு ஒரு பிரசாதம் அது. அதனால இதெல்லாம் வந்து ஒரு கொடுப்பினை அவங்களுக்கு வாய்ச்சது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அந்த பக்தர் வந்து ரொம்ப கஷ்டப்படுகிறார், உடம்புக்கு முடியல, பல தரப்பட்ட வியாதிகளை சுமந்துக்கிட்டு இருக்காரு அவரு, தெரியுது. ஆனா பாபா வந்து அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும், அதாவது அந்த வியாதியை குணப்படுத்தணும் அப்படின்ற எந்த ஒரு நடவடிக்கையும் அவர் எடுக்கல. இது அங்க இருந்த மத்த பக்தர்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. ஏன் பாபா அமைதியா இருக்காரு? அந்த மாதிரி செய்யக்கூடியவர் இல்லையே பாபா. ஒருத்தருக்கு கஷ்டம் அப்படின்னு சொன்னா உடனே அங்க போய் என்ன ஏதுன்னு கேட்கக்கூடியவர், உடனே ஓடி போய் நிற்கக்கூடியவர் பாபா. ஆனா இவ்வளவு நாளா அவர் இங்கே இருக்கார், பாபா எதுவுமே கேட்டுக்கலையே, என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்காரு பாபா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் வருது. ஆனாலும் அவங்களுக்கு தெரியுது பாபா வந்து அமைதியா இருக்காருன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கு.
அதனால யாருமே எதுவுமே பாபா கிட்ட கேட்கல. இது அத்தனையும் பாபாவுக்கும் தெரியும். நாம எந்த விதத்திலேயும் அவருக்கு உதவி பண்ணல. அவர் நோயால வாடுறாரு, தினம் தினம் ரத்தம் ரத்தமா வாந்தி எடுக்கிறாரு, ஆனாலும் நாம அமைதியா இருக்கோம் அப்படின்றது பாபாவுக்கு தெரியுதே தவிர அவர் மேற்கொண்டு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அந்த பக்தரும் பாபா கிட்ட பெருசா எதுவும் கேட்கல. ஏன்னா அவருடைய மனநிலை எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ நமக்கு வியாதி வந்தது, நாம அந்த வியாதியை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், இதுக்கு பாபா என்ன பண்ணுவாரு, நாம மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிடுறோம், ஏதோ நாம பண்றோம், இதுக்கும் பாபாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, நமக்கு பாபாவை பார்த்தால் ஒரு ஆத்ம திருப்தி, அதுக்காக வந்தோமே தவிர வேற எதுவும் பாபா கிட்ட நாம எதிர்பார்க்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் அவருக்கு. அதனால அவர் எதுவுமே எதிர்பார்க்கல. இருந்தாலும் உடல் வியாதி தீவிரமடையும் போது மனசுல ஒரு சஞ்சலம் வரும் பாத்தீங்களா, மனசுல ஒரு பயம், மரண பயம் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த பயம் அவருக்கு வருது. அப்பதான், அதாவது யாருக்கு, அந்த நோயாளி பக்தருக்கு அந்த பயம் மனசுக்குள்ள வருது. அப்போ அவர் பாபா கிட்ட சொல்றார், பாபா எனக்கு என்னன்னு தெரியல, என் உடம்பு இப்படியே இருக்கு, நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, எவ்வளவோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என்னோட உயிர் இங்கேயே போயிட்டா நல்லா இருக்கும் பாபா, ஒருவேளை நான் இங்கேயே இறந்து போயிட்டேன்னா என்னை இந்த ஷீரடி மண்ணிலேயே நல்லடக்கம் பண்ணிடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நெகிழ்ச்சியா பேசுறாரு. அப்போ பாபா சொல்றாரு, ச்சே, நீ ஏன் அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்னும் ஆகாது, நல்லா இருப்ப, உனக்கு ஒரு சின்ன வைத்தியம்தான் தேவைப்படுது, அதனால அந்த வைத்தியத்தை இப்ப நான் உனக்கு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்கத்துல ஒரு கத்தியை எடுக்கிறாரு. அந்த கத்தியை எடுத்த உடனே அந்த பக்தர் பயத்துல, அச்சச்சோ பாபா, கத்தியெல்லாம் எடுக்கிறீங்க, என்னை என்ன பண்ண போறீங்க, கத்தியில ஏதாச்சும் என்னை கீறி காயப்படுத்த போறீங்களா, ஏதாச்சும் வெளியே எடுக்க போறீங்களா, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேக்குறாரு. எதுவுமே சொல்லல பாபா. ஜஸ்ட் அவரு கத்தியை தான் எடுத்தாரு. ஆனா அதுக்கே அந்த பக்தர் பயந்துட்டாரு. பாபா புரிஞ்சுக்கிட்டாரு, பக்தரால எந்த ஒரு வலியையும் தாங்கும் மனப்பக்குவம் அவர்கிட்ட இல்ல அப்படின்றத பாபா தெரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ அவருக்கு நம்மளுடைய வைத்திய முறை செட் ஆகாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் என்ன பண்றாரு, சரி நான் உன்னை எதுவும் காயப்படுத்தல, நான் உன்னை தொடல, போதுமா, ஆனா உனக்கு சீக்கிரமே வியாதி குணமாயிடும், கவலைப்படாம நீ போயிட்டு மற்ற வேலைகளை பாரு, நேரத்துக்கு சாப்பிடு, நல்லா தூங்கு, அது போதும் உனக்கு, போ அப்படிங்கிறாரு பாபா.
உடனே இந்த பக்தரும் அது போதும் பாபா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அவருக்கு நம்பிக்கையே இல்லை. தான் பிழைப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு துளி கூட கிடையாது. ஏதோ பாபா சொல்லிட்டாரு, நாம உயிர் இங்கேயே போனாலும் கவலை இல்லை, நாம பாபா கிட்ட சொல்லிட்டோம், அதனால இந்த ஷீரடி மண்ணிலேயே நான் ஒரு உரமாக இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனச தைரியப்படுத்திக்கிட்டு போறாரு. அன்றைய இரவு பாபா எல்லா பக்தர்களையும் பார்த்துட்டு உறங்குவதற்காக போறாரு. உறங்குவதற்கு முன்னால் எப்பவும் போல அந்த நோயாளி பக்தர் இருக்காரு பாத்தீங்களா, அவரை பாக்குறாரு. அவர் ரொம்ப ஆழ்ந்த தூக்கத்துல இருக்காரு. உடனே பாபா பார்த்து சிரிச்சுட்டு நல்லா தூங்குறாரு. நாம கூட யாராவது வீட்டுல தூங்குறாங்கன்னா நல்லா தூங்குறாங்க அப்படின்னு நினைப்போம் பாத்தீங்களா. அதே மாதிரி ஒரு குழந்தையை எப்படி நாம பார்த்து ரசிப்போமோ அதே மாதிரி அந்த பக்தரை பாபா பார்த்து நல்லா தூங்குறாரு அப்படின்ற மாதிரி மனசுல நினைச்சுக்கிட்டு பாபா போய் படுக்கிறாரு. படுத்த உடனே பாபா தூங்கிடுறாரு. மறுநாள் வழக்கம் போல எழுந்துக்கிறாரு. எழுந்துட்ட பிறகு இந்த பக்தர் என்ன ஆனாரு அப்படின்னு மத்த பக்தர்கள் கிட்ட கேட்கிறாரு. அவர் எப்படி இருக்காரு, என்ன ஆனாரு, எங்க அப்படின்னு கேட்கிறாரு. நம்ம மத்தவங்க கிட்ட கேட்போம் பாத்தீங்களா, அதே மாதிரி தான் கேட்கிறாரு. என்ன ஒரு அக்கறை பாருங்க. என்ன பாபா நீங்க வேற, அவரு நேத்து நைட்டெல்லாம் வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்தாரா, இப்ப பாருங்க காலங்காத்தால 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தோட்டத்துல இருக்கிற பூவெல்லாம் பறிக்க போறாரு, செடிகளுக்கெல்லாம் தண்ணீர் விடுறாரு, நம்ம எல்லாருக்கும் ரொட்டி போடுறதுக்கு மாவு பிசைறாரு, நானே செய்யறேன் அப்படிங்கிறாரு. காலையில இருந்து 7-8 காப்பி குடிச்சிட்டாரு, நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா பாபா எல்லாம் பண்றாரா, ஆனா இது வரைக்கும் வாந்தியே எடுக்கல பாபா அவரு. நாங்க நல்லா பாத்துட்டோம். ஏன்னா அவர் ஒரு சொட்டு தண்ணி குடிச்சா கூட ரத்தம் ரத்தமா வாந்தி எடுப்பாரு. ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சாலும் 2 டம்ளர் வாந்தி எடுப்பாரு. ஆனா இன்னைக்கு காலையில இருந்து பாபா ரொம்ப ஆரோக்கியமா இருக்காரு, ரொம்ப சுறுசுறுப்பா இருக்காரு, ஏதேதோ சாப்பிடுறாரு, ஆனா வாந்தி மட்டும் வரவே இல்லை பாபா அப்படின்னு ஒரு பக்தர் சொல்றாரு. பாபா தானே எல்லாமே நடத்துறாரு, அவருக்கு என்ன சொல்லணுமா? ஆனாலும் அவர் மனசுல அப்பாடா அப்படின்னு ஒரு திருப்தி, பார்வையில ஒரு தெளிவு, நம்மளுடைய பக்தர் குணமாயிட்டாரு அப்படின்ற ஒரு ஆத்ம திருப்தி, ஒரு சந்தோஷம் பாபாவுக்கு. சரி அவர் கூப்பிடுங்க அப்படிங்கிறாரு. உடனே கொஞ்ச நேரத்துல அந்த பக்தரை கூப்பிடுறாங்க. பக்தரும் வர்றாரு. வரும்போதே ஏதோ இனிப்பு சாப்பிட்டுக்கிட்டே வர்றாரு. பாபாவுக்கும் தர்றாரு. பாபா நீங்க எந்திரிச்சிட்டீங்களா? அசந்து தூங்கிக்கிட்டு இருந்தீங்க, நான் உங்களை பார்த்தேன், சரி உங்களை எழுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன் பாபா. இன்னைக்கு எல்லா சமையலும் நான் தான், எல்லா பக்தர்களுக்கும் நான் தான் சமையல் பண்ணியிருக்கேன், சாப்பிட்டு பாருங்க பாபா. உடனே பாபா நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேக்குறாரு. நான் சாப்பிட்டேன், காலையில இருந்து 2-3 வாட்டி சாப்பிட்டேன் பாபா. உடனே பாபா அப்படியா, வாந்தி வரலையா உனக்கு அப்படின்னு கேக்குறாரு.
ஆமா பாபா, எனக்கு ஒண்ணுமே ஆகல. நைட்டு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. அப்படியே சீக்கிரமா போய் படுத்துட்டேனா காலையில எழுந்திருக்கும் போது வழக்கத்தை விட சீக்கிரமா எழுந்திருச்சிட்டேன். நான் தான் ஆரம்பிச்சு நான் தான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா பாபா, காலையிலிருந்து நான் வாந்தியே எடுக்கல பாபா. நானும் வழக்கத்தை விட இன்னைக்கு அதிகமா தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா வாந்தியே வரல எனக்கு. எனக்கே ஞாபகம் இல்லை, நீங்க கேட்கிறீங்களே பாபா அப்படின்னு அவரு ரொம்ப, அதாவது அவரே வந்து எல்லாத்தையும் மறந்துட்டாரு. அவருக்கு என்ன பிரச்சனை, என்ன வியாதி, நிமிஷத்துக்கு நிமிஷம் வாந்தி எடுத்த ஒரு மனுஷன் தான் வாந்தியே இல்லாமல் பல மணி நேரங்களா செலவழிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரே மறந்துட்டாரு. அந்த அளவுக்கு ஆரோக்கியம் ஆயிட்டாரு அவரு. அதற்கு பிறகு பாபா கேட்கிறாரு, நல்லா ஆயிட்டேல, உனக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு கேட்கிறார். உடனே அவரும் ஆமா பாபா, நான் நல்லா ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே பாபாவும் சரி சரி அப்படிங்கிறார். உடனே பக்கத்துல இருக்கிறவங்க, பாபாவுக்கு தெரியும் அவர் எப்படி குணமானாருன்னு. ஆனா அங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், இந்த ரெண்டு பேருக்கும் நடுவுல என்ன நடந்தது, இவர் எப்படி சரியானாரு அப்படின்னு ஒரு சந்தேகம், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் மத்த பக்தர்களுக்கு இருந்தது. என்ன பாபா, இவர் பாட்டுக்கு காலையில சீக்கிரமா எழுந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறாரு, எல்லாத்தையுமே சாப்பிடுறாரு. அவரை பார்த்துட்டு நாங்களே ரொம்ப பயந்துட்டோம். என்னடா இவ்வளவு சாப்பிடுறாரு, எப்ப வாந்தி எடுக்க போறாரோ அப்படின்னு நாங்கெல்லாம் ரொம்பவே பயந்துகிட்டு இருந்தோம். அவருக்கும் எவ்வளவு கஷ்டமாக இருக்கும்னு நாங்க யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனா என்ன பாபா நடக்குது, இங்க என்ன ஆச்சு பாபா, அந்த பக்தருக்கு நீங்க ஏதாவது மருந்து கொடுத்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ பாபா சொல்றார், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவருக்கு எல்லா வியாதியும் சரியா போச்சு. எப்படி பாபா, நைட்டு எல்லாரும் சேர்ந்து தான் தூங்குறோம், காலையில சேர்ந்து தான் எந்திரிச்சோம், அந்த இடைப்பட்ட காலத்துல நீங்க ஏதாவது மருத்துவம் பாத்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ பாபா சொல்றாரு, ஒண்ணுமில்ல, அவருக்கு வைத்தியம் பார்க்கலாம்னு தான் நான் நினைச்சேன். ஆனா அவர் ஒரு சில காலங்கள் அந்த வியாதியின் கொடுமை அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய கட்டாயம், அவருடைய கர்ம வினை, அப்படி அவருடைய பெற்றோர்கள் செய்த பாவத்தின் விளைவு. அவர் ஒரு சில நாட்கள் அந்த வியாதியின் கொடுமையை அனுபவித்தே தீர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இருந்தாரு. இங்க வந்து அவர் ரத்த வாந்தி எடுக்கும் போது நான் அவருக்கு மருத்துவம் பார்க்கிறேன்னு சொன்னேன். ஆனா அந்த மருத்துவத்தை தாங்கிக்கிற சக்தி அவருக்கு கிடையாது. அவர் ரொம்ப பயந்தார். ஒரு பழத்தை வெட்டுவதற்காக நான் கத்தியை எடுக்கலாம்னு நினைச்சேன். அந்த கத்தியை எடுத்ததுமே பயந்துட்டாரு அவரு. அதுல இருந்தே அவருடைய மன வலிமையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் ஒரு சின்ன காயத்தை கூட தாங்கிக்க மாட்டாரு. அதனால அவருக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் நான் தரக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். சரி பாபா, இது வரைக்கும் எல்லாமே கரெக்ட், ஆனா எப்படி சரி பண்ணீங்க அப்படின்னு பக்தர்கள் கேக்குறாங்க.
அவ்வளவு ஆர்வம். அப்புறம் பாபா சொல்றாங்க, ஏன்னா இவரை நாம தொடாம சரி பண்ணணும், மருத்துவம் பண்ணணும், ஆனா தொடாம பண்ணணும். எப்படி பண்றது? அதனால நான் இவருக்கு மருத்துவத்தை என் கனவில் செஞ்சேன். அதாவது கனவுல நான் இவருக்கு மருத்துவம் பண்ணேன் அப்படிங்கிறாரு. என்ன பாபா சொல்றீங்க, கனவுல மருத்துவம் பாத்தீங்களா? யாருக்குமே ஒண்ணுமே புரியல. உடனே பாபா சொல்றார், ஆமா, இவருக்கு மார்புல ஒரு பிரச்சனை இருந்தது. அந்த பிரச்சனையின் தாக்கத்தினால் அவர் எதையுமே விழுங்க முடியாம, ஜீரணிக்க முடியாம வாந்தி எடுத்துக்கிட்டே இருந்தாரு. ரத்தம் ரத்தமாக வாந்தி எடுத்ததற்கு காரணமும் அதுதான். அதிகப்படியான மாத்திரைகள் சாப்பிட்டு உடம்பு முழுவதும் ரணமாயிட்டு இருந்தது அவருக்கு. அதனால அவரு ரத்தம் ரத்தமா வாந்தி எடுத்தார். அந்த ரணத்தை இரவு அவருடைய மார்பை என்னுடைய கனவில் நான் அழுத்தி அவருக்கு சிகிச்சை பண்ணேன். அந்த சிகிச்சையில் அவருக்கு ஒரு பெருமூச்சு வந்தது. அந்த பெருமூச்சு வழியாக எல்லா வியாதியும் பறந்து போச்சு. எல்லா வியாதியும் அவரை விட்டு விலகி போச்சு. அதை நான் உணர்ந்தேன். அதனாலதான் அவரு சரியானாரு அப்படின்னு பாபா சொல்றாரு. அப்போ அந்த பக்தர் சொல்றாரு, பாபா நீங்க சொல்றது 100% சரி பாபா. இரவு நான் அப்படியே போய் படுத்துட்டேன், எனக்கு ஒண்ணும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் படுத்துட்டேன். ஆனா விடியற் காலையில நெஞ்செல்லாம் அழுத்துற மாதிரி இருந்துச்சு. வழக்கத்தை விட நான் சீக்கிரமா எந்திரிச்சிட்டேன். நீங்க தான் எனக்கு வைத்தியம் பாத்தீங்களா? அந்த அழுத்தம் தான் நான் உணர்ந்தேனா நான் தூங்கும் போது அப்படின்னு அந்த பக்தர் கேக்குறாரு. அப்போ பாபா சொல்றாரு, ஆமா, உன்னை நான் தொடாம வைத்தியம் பார்க்கணும், உன்னுடைய நோயும் குணமாகணும், இதுக்கு வேற வழி கிடையாது. நான் கனவுல உனக்கு வைத்தியம் பார்த்தேன். அந்த கனவுல நீ சரியானதை என்னால உணர முடிஞ்சது. அப்போ உண்மையிலேயே நீ சரியாயிட்ட அப்படின்ற நம்பிக்கை எனக்கு வந்தது. அதனாலதான் காலையில எழுந்த உடனே உன்னை விசாரிச்சேன். நீ வழக்கத்தை விட சீக்கிரமா எந்திரிச்சிட்டேன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு பாபா சொல்றாரு. அப்போதான் மத்த பக்தர்களுக்கும் புரியுது, பாபா ஒருத்தரை குணப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சா எந்த வழியிலேயும் அவர் குணப்படுத்துவார். அவர் நேர்ல பார்த்துதான் குணப்படுத்தணும் அப்படின்னு எல்லாம் கிடையாது. பாபா ஒருத்தரை குணப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சாலே போதும், இங்கே அவர் குணமாயிடுவாரு. எங்கேயோ இருக்கலாம் பாபா, ஆனா வியாதிகள் அத்தனையும் நமக்கு இங்கே குணமாகும். அதுதான் பாபா. இத அன்னைக்கு எல்லாருமே உணர்ந்தாங்க. ஏன்னா அந்த பக்தர் எந்த ஒரு கஷ்டத்தையும் தாங்கக்கூடிய மன வலிமை கிடையாது. ஆனால் ஒரு சில நாட்கள் அவர் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய கர்ம வினை. அதனால நான் தலையிடல, அவர் கஷ்டப்படட்டும் அப்படின்னு கொஞ்ச நாள் நான் விட்டுட்டேன். அதற்கும் அவருடைய பெற்றோர்கள் காரணம். பெற்றோர்களின் அந்த பாவத்தை சுமக்க வேண்டியது மகனாகிய இவரின் கடமை. அதனால அதை அவர் கொஞ்ச நாள் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது கர்ம வினை.
அந்த காலகட்டங்கள் முடிஞ்சாச்சு. அதனால அவருடைய வியாதியை எப்படியாவது குணப்படுத்தணும் அப்படின்னு என்னுடைய மனசுக்கு தோணுச்சு. அதனால அவருக்கு வியாதியை குணப்படுத்தினேன் அப்படின்னு சொன்னதுமே எல்லாரும் அந்த நேரம் கண் கலங்கிட்டாங்க. ஏன்னா இதை யாருமே செய்ய மாட்டாங்க. கனவுல ட்ரீட்மெண்ட் பண்ண அப்படின்னா யாராவது நம்புவாங்களா? ஆனால் இது அத்தனையும் சாத்தியம் பாபாவின் உலகத்துல, பாபாவின் ஷீரடியில. இதுவும் பாபாவினுடைய அற்புதங்கள்ல ஒண்ணுதான். இதுதான் சாய்சத் சரிதம்ல 13வது அத்தியாயத்துல தரப்பட்டிருக்கிற அற்புதம். இன்னைக்கு இந்த சாய்சத் சரிதம் 13வது அத்தியாயம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஜெய் சாய்ராம்.